ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ 6th standard வரலாறு பாடத்தில் வரக்கூடிய முதல் பாடமான வரலாறு என்றால் என்ன, அந்த பாடத்தில் வரக்கூடிய வினா விடைகளை தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம்.
பின்வரும் வினாக்களுக்கு விடையளி. கொஸ்டின் நம்பர் 1, வரலாறு என்றால் என்ன? வரலாறு என்பது கடந்த கால நிகழ்வுகளின் காலவரிசை பதிவு. வரலாறு என்ற சொல் கிரேக்க சொல்லான ஹிஸ்டோரியா என்பதிலிருந்து பெறப்பட்டது. இதன் பொருள் விசாரிப்பதன் மூலம் கற்றல் என்பதாகும். கொஸ்டின் நம்பர் 2, வரலாற்றுக்கு முந்தைய காலம் பற்றி எழுதுக. வரலாற்றுக்கு முந்தைய காலம் என்பது மனிதன் முதன் முதலில் கற்கருவிகளை பயன்படுத்தியதற்கும் எழுதும் முறைகளை கண்டுபிடித்ததற்கும் இடைப்பட்ட காலமாகும். கற்கருவிகள், புதைப்படிவங்கள், பாறை ஓவியங்கள் போன்ற பலவற்றிலிருந்து வரலாற்று தரவுகளை பெறுகிறோம். கொஸ்டின் நம்பர் 3, வரலாற்றுக்கு முந்தைய காலத்தை பற்றி அறிய உதவும் சான்றுகள் எவை? மலைப்பாறைகளிலும் குகை சுவர்களிலும் வரையப்பட்ட பாறை ஓவியங்கள், கற்கருவிகள், புதைப்படிவங்கள், தொல்லியல் அடையாளங்கள் இவை வரலாற்றுக்கு முந்தைய காலத்தை பற்றி நாம் அறியக்கூடிய சில சான்றுகள் ஆகும். ஃபோர்த் கொஸ்டின், வரலாற்றுக்கு முந்தைய கால கருவிகள் கண்டுபிடிக்கப்பட்ட இடங்கள் யாவை? விடை: வரலாற்றுக்கு முந்தைய கால கருவிகள் கொண்டபூர், நெவாசா, மேர்காஷ் போன்ற இடங்களிலிருந்தும் பாறை குகை வசிப்பிடங்களான பிம்பேட்கா மற்றும் எடக்கல் குகைகளிலிருந்தும் காணலாம். தமிழ்நாட்டில் அத்திரம்பாக்கம், அரியலூர், பெரம்பலூர், ஆதிச்சநல்லூர் போன்ற இடங்களிலிருந்து கிடைக்கப்பெற்ற பொருள்களிலிருந்தும் வரலாற்றுக்கு முந்தைய கால கருவிகளை பற்றி நாம் அறிந்து கொள்ளலாம். கொஸ்டின் நம்பர் 5, அருங்காட்சியகத்தின் பயன்கள் யாவை? விடை: வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்தை சேர்ந்த கல் ஆயுதங்கள், பெருங்கற்கால மக்கள் பயன்படுத்திய ஈமத்தாழிகள், பழங்குடி மக்களின் வாழ்வியல் பொருட்கள் போன்றவற்றை அருங்காட்சியகத்தில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இவற்றின் மூலம் அக்கால மக்களின் வாழ்க்கை முறையை அறிய முடிகிறது. குகைகளில் வாழ்ந்த மனிதர்கள் வரைந்த ஓவியங்களின் புகைப்படங்கள், இரும்பு, வெண்கலம், தங்கம் போன்றவற்றால் செய்யப்பட்ட சிற்பங்கள் ஆகியவை அக்கால மனிதர்களின் திறமையை அறிந்து கொள்ள உதவுகிறது. மாணவர்களுக்கு பொது அறிவு களஞ்சியமாகவும் பயன்படுகிறது. கொஸ்டின் நம்பர் 6, பழங்கால மனிதன் வேட்டையாட பயன்படுத்திய கருவிகள் சிலவற்றை கூறு. விடை: பாறைகளிலிருந்து தயாரிக்கப்பட்ட கூர்மையான கற்கருவிகள் பயன்படுத்தப்பட்டன. ஒரு வகை கற்கருவி கண்ணீர் துளி போன்ற வடிவத்தில் அமைந்த மிக கூரான ஆயுதம். மற்றொரு வகை கற்கருவி உருண்டையான ரம்பம் போன்ற கூர்மையான நுனிகளை உடையது.
இவை தவிர மிருகங்களின் கொம்புகள், எலும்புகள், மரக்கிளைகளாலான கருவிகள் ஆகியனவும் பயன்படுத்தப்பட்டன. கொஸ்டின் நம்பர் 7, பாறைகளில் ஓவியங்கள் ஏன் வரையப்பட்டன? விடை: பாறைகளில் ஓவியங்கள் வரையப்பட்டதன் காரணம் எதிர்கால மக்களுக்கு இம்மக்களின் வாழ்க்கை முறைகளை தெரிவிப்பதற்காகவும் அக்கால மக்கள் தம் ஒவ்வொரு செயலையும் ஓவியமாக தீட்ட விருப்பம் கொண்டதற்காகவும் இருக்கலாம். பாறைகளில் ஓவியங்கள் தீட்டினால் நெடுங்காலம் அவை அழியாமல் இருக்கும் என நினைத்திருக்கலாம். கொஸ்டின் நம்பர் 8, தொல் கைவினைப் பொருட்கள் ஏதேனும் இரண்டினை கூறுக. விடை: மண் பொம்மைகள், ஆபரணங்கள், மண் பாண்டங்கள், கற்கருவிகள் இவையாவும் மனிதனால் உருவாக்கப்பட்டவையாகும். கற்களாலும் உலோகங்களாலும் மற்றும் மண்ணை கொண்டு ஒரு வடிவத்தை ஏற்படுத்தி அதை தொல்லியல் கைவினைப் பொருட்களாகவே பயன்படுத்தி வந்தனர். உயர் சிந்தனை வினாக்கள். வரலாற்றுக்கு முந்தைய காலத்தில் மக்களுக்கு நாய் எவ்வாறு பயனுள்ளதாக இருந்தது? விடை: வரலாற்றுக்கு முந்தைய காலத்தில் மக்கள் வாழ்ந்த குகையினுள் கொடிய மிருகங்கள் வர வாய்ப்பிருந்தது. இதிலிருந்து தப்பிக்க நாயினுடைய மோப்ப சக்தி உதவும் என்பதை மனிதன் அறிந்து கொண்டான். எனவே குகைகளில் விலங்குகள் வருவதை நாய்கள் தமது மோப்ப சக்தியினால் அறிந்து குரைத்தவாறு அவனுக்கு உணர்த்தின. ஆகவே வேட்டையாடுவதற்கும் பாதுகாப்பிற்கும் நாய்கள் பயனுள்ளதாக இருந்தன. பழைய கற்கால மனிதனின் வாழ்க்கை முறையை தற்கால வாழ்க்கை முறையோடு ஒப்பிட்டுப்பார். பழைய கற்கால மனிதன், தற்கால மனிதன். ஃபர்ஸ்ட் ஒன், நாடோடி வாழ்க்கை. பழைய கற்கால மனிதன் நாடோடி வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்தான். தற்கால மனிதன் நகரமோ அல்லது கிராமமோ ஒரே இடத்தில் வாழ்க்கை. செகண்ட், குகைகளிலும் மரப்பொந்துகளிலும் பாதுகாப்பின்றி வாழ்ந்தனர். பாதுகாப்பான வீடுகளில் வாழ்கின்றனர். 3, மரப்பட்டைகள், இலைகள், விலங்கின் தோல் ஆகியவற்றை ஆடையாக அணிந்தனர். பட்டு, பருத்தி ஆகியவற்றால் நெய்யப்பட்ட துணிமணிகளை அணிகின்றனர். இயற்கையாக கிடைத்த கிழங்கு, காய்கனிகளை உண்டனர். சிறந்த உணவு வகைகளை சமையல் செய்து உண்ணுகிறார்கள். ஒவ்வொரு நாளும் போராட்டமான வாழ்க்கை. நவீன கண்டுபிடிப்புகளால் சொகுசான வாழ்க்கை.
இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். நன்றி.